தமிழ் புத்தாண்டுக்கு LIK படத்தை முடிச்ச விக்னேஷ் சிவன். பிரதீப் கூட கீர்த்தி என்ன பண்றாங்கன்னு பாருங்க. விக்னேஷ் சிவன் இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன், சீமான், எஸ் ஜே சூர்யா, கீர்த்தி ஷெட்டி அப்புறம் யோகி பாபு நடிப்புல உருவாயிட்டு வரக்கூடிய லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தோட படப்பிடிப்பு நிறைவடைஞ்சிருக்கிறதா சூப்பரான வீடியோவை வெளியிட்டு விக்னேஷ் சிவன் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தன்னோட குழுவோட தெரிவிச்சிருக்காரு. அஜித்குமாரோட அறுபத்தி ரெண்டாவது படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு விக்னேஷ் சிவனுக்கு கிடைச்சது. ஆதிக் ரவிச்சந்திரன் மாதிரி அவரும் ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவத்தை செஞ்சிருப்பாரு. ஆனா சில பல காரணங்களுக்காக அந்த வாய்ப்பு அவரோட கை நழுவி மகிழ் திருமேனி கிட்ட போன நிலையில விடாமுயற்சி படம் உருவாகி வெளியாச்சு. ஆனா விடாமுயற்சி படத்தை அஜித் ரசிகர்களே கொண்டாடாத நிலையில அந்த படம் பெரிய அளவுல வசூல் வேட்டை நடத்தாம தயாரிப்பு நிறுவனத்துக்கு பாக்ஸ் ஆபீஸ்ல தோல்வி படமா மாறிப்போச்சு. இந்த நிலையில அஜித்துக்கு பதிலா தன்னோட அடுத்த படத்தை பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவா வச்சு எடுக்க ஆரம்பிச்ச விக்னேஷ் சிவன் ரொம்பவே லேட் பண்ண பிரதீப் அதுக்கு நடுவுல டிராகன் படத்தை முடிச்சு கொடுத்து ஹிட் பண்ணிட்டாரு. எல்ஐசி அப்படிங்கிற டைட்டிலோட ஆரம்பிக்கப்பட்ட விக்னேஷ் சிவனோட படத்துக்கு டைட்டில் பஞ்சாயத்து கிளம்ப LIK அப்படின்னு அதை மாத்தி படம் எடுத்துட்டு வந்த நிலையில மலேசியாவில படப்பிடிப்பை நிறைவு செஞ்சுட்டோம் அப்படின்னு படக்குழு கூட சேர்ந்து புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு விக்னேஷ் சிவன் செம்ம ஹாப்பியா வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ இப்போ இணையத்துல தீயா பரவிட்டு வருது. பிரதீப் ரங்கநாதன் இயக்கத்துல வெளியான கோமாளி அப்புறம் லவ் டுடே படங்கள் வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி அவர் ஹீரோவா நடிச்ச லவ் டுடே அப்புறம் டிராகன் படங்களும் அவருக்கு பாக்ஸ் ஆபீஸ்ல பிளாக் பஸ்டரா மாறிச்சு. இந்த நிலையில விக்னேஷ் சிவன் இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்கக்கூடிய LIK படமும் அவருக்கு ஹேட்ரிக் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்தை கடைசியா விஜய் சேதுபதி, நயன்தாரா அப்புறம் சமந்தாவை வச்சு இயக்கியிருந்தாரு விக்னேஷ் சிவன். போடா போடி, நானும் ரவுடிதான், தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்னு அவர் இயக்குன எல்லா படங்களோட லுக்குமே ரொம்ப ரீச்சாவே இருக்கும். இந்த நிலையில வெளிநாட்டுல எல்லாம் LIK படத்தோட படப்பிடிப்பை நடத்தி முடிச்சு மேக்கிங் வீடியோவை செம ரிச்சா இருக்கிறத பார்க்கும்போது ரசிகர்கள் படத்தை பார்க்க ரொம்பவே ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. மலேசியாவுல மலை எஃபெக்டை பயன்படுத்தி LIK படத்தோட கடைசி நாள் ஷூட்டிங்கை விக்னேஷ் சிவன் படமாக்கி தன்னோட ஒட்டுமொத்த டீமோட சேர்த்து படப்பிடிப்பு நிறைவு அப்படிங்கறத அறிவிச்சு ரசிகர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காரு. நடிகை கீர்த்தி ஷெட்டி செல்ஃபி வீடியோவை எடுத்துக்கிட்டே பிரதீப் ரங்கநாதன் கூட பேச அவரு நல்லதே நினை நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்ல அப்படியே அங்க காத்து கிடக்கக்கூடிய விக்னேஷ் சிவன் இந்த மாதிரியானவங்களும் படக்குழுவினர் கூட போய் ரெண்டு பேரும் உட்கார இன்னொரு வீடியோவும் ரசிகர்களுக்கு விருந்தா கிடைச்சிருக்கு. தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, பட்டாசா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க.